MGR TV நேயர்கள் கண் வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவர்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுகவுக்கு கூட்டணிக்கான வியூகங்கள் நடந்து வருவதாக சில பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. அந்த ஒரு இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதிமுக அது உற்சாகமா இருக்கும். ஏன்னா எப்படியாவது ஒரு நல்ல அணி அமைக்கணும், வலுவான அணி அமைக்கணும்னு அவங்க முயற்சி பண்றாங்க. வேற கட்சிகள் இல்லை. திமுக கூட்டணி உடையாத வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிறது ரெண்டே வாய்ப்பு தான்.
ம் ம்
ஒன்று பாமகவை கூப்பிடணும், அல்லது விஜயினுடைய கட்சியை கூப்பிடணும்.
ம்
விஜய் கட்சிக்கு அது பலன் பலன் தரதா தான் இருக்கும். வளருகிற கட்சிக்கு ஒரு தொடக்க கால வெற்றி, கணிசமான வெற்றிங்கிறது தேவையான ஒன்று தான். அந்த தற்காலிக பலன் கிடைக்குமே தவிர அதிமுகவோடு விஜய் போனால் அது கிட்டத்தட்ட தற்கொலைக்கு சமந்தான்.
ம் விஜய் போகலன்னா
அவருடைய சுய அவருடைய பிம்பம் உடைச்சு போயிடும். யாருமே சரியில்லைன்னு நீங்க மாநாடு போட்டு புது கட்சி ஆரம்பிச்சிய, யாரும் சரியில்லைன்னு சார் நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க.
ம்
அப்ப சரியில்லாத ஒருத்தரோட போய் நீங்க சேர்ந்தீங்கன்னா அதுக்கு ஏன் உங்ககிட்ட வரணும்? நாங்க எடப்பாடிக்கே போட்டு போறோம்ட்டு போவாங்களோ, கட்சி எப்படி வளரும்?
இல்ல, தனியா நின்னா ஜெயிக்க முடியுமா? அது ஒரு பாயிண்ட்.
அது வேற. நீங்க தனியா நின்று ஜெயிக்க முடியும், நான் ஒரு ஆட்சி அமைப்பேன், நான் அதிகாரத்துல பங்கு கொடுப்பேன் தானே முதல் மாநாட்டுல சொன்னார்.
இல்ல, ரெண்டுத்தின் நோக்கம் வெற்றி தான் சார்.
இருங்க சார், நீங்க ஒரு அரைகோல் எடுக்கிறீங்க.
ம்
ஜெயிக்க முடியுமான்னு கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் கிடையாது.
ம்
ஜெயிக்க மாட்டான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை, எனக்கு அதிகாரம் இல்லை.
ம்
சரி, ஜெயிக்க முடியும்ல, எதுக்காக அதிமுகவோட பேரம் பேசுறீங்க? எதுக்காக கூட்டணி பேச்சு பேசுறீங்க?
ம்
எதுக்காக சவால் விட்டீங்க? அப்ப மக்கள் உங்களை பார்க்குற பார்வை இருக்குல்ல, பாதியா குறைஞ்சு போயிடும். நான் சொன்னேன்ல, விஜய்ங்கிற பிம்பம் சுக்குநூறா உடையும்னு சொன்னேன்.
ம்
தற்காலிக வெற்றி கிடைக்கும்னு சேர்த்து சொல்றேன். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு சார். உங்க நோக்கம் முதலமைச்சராக கோட்டையில் அமர்வதுதான். அறுபது சீட் வாங்கி முப்பது சீட் ஜெயிக்கிறது அல்ல. ஜெயிப்பார். உங்க நோக்கம் அது இல்லை. நான் சொல்லல, நீங்க தான் சொன்னீங்க. என் நோக்கம் அது இல்லைன்னு நீங்க தான் சொன்னீங்க. அப்ப மக்களுக்கு சொன்ன அந்த என்னுடைய நோக்கம்னு நீங்க எதை சொன்னீங்களோ அதுக்கு மாறா ஒருத்தர்ட்ட போய் கூட்டணி சேர்ந்தீங்கன்னா அப்படியே தூக்கி கொஞ்சம் ஆகலாம் அவங்கள. சொல்லுங்க சார்.
சார், அது ஒருத்தர் சொல்லிட்டார் சார். இன்னொன்னு அரசியல் யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம சொல்லி இருப்பாரு.
அதுதான் சொன்னேன். அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு வந்தால் வெற்றி கிடைக்கும், தற்காலிக வெற்றி.
ம்
உங்கள் பிம்பம் உடைஞ்சு போயிடும்னு சொன்னேன். திரும்ப அவர் எந்த காலத்துல முதலமைச்சர் ஆகிறது? ஏன் அந்த ஆள் இப்படிதான் பேசுவான், அப்புறம் கடைசியில போய் யாரோட போய் செட்டில் ஆவாயான்னு கீழே ராமசாமி குப்புசாமி பேசுவான்.
அப்போ ஒருவேளை வரல
ராமசாமி குப்புசாமி அவ்வளவு எளிதில் நீங்க புறந்தள்ள முடியாது.
இல்ல சார், நிறைய இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாரு. அது அதை எப்படி பாக்குறீங்க? ஃபர்ஸ்ட்
வந்துட்டாருன்னா அப்படியே ஆட்சி அதிகாரம் அவர் கிடைச்சிருமா? ஒரு கூடுதல் பலம், அவ்வளவுதான். அவர் சொல்றதை செய்யறதுக்கு கட்சி எங்க இருக்கு? விஜய் கட்சி அதைத்தான் சொன்னேன், அமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
இது முதல்ல முடிவுக்கு வரணும். பிரசாந்த் கிஷோர் டெய்லி ஒரு மெயில் அனுப்புவாரு, இன்னைக்கு இதை பண்ணுங்க, ராமநாதபுரத்துல இதை பண்ணுங்க, அங்க ஏதோ பிரச்சனை, தூத்துக்குடியில இதை பண்ணுங்க, கிருஷ்ணகிரியில இதை பண்ணுங்க பாரு. அங்கெல்லாம் கட்சி இருந்தாதான் பிரசாந்த் கிஷோர் அனுப்பிச்ச அந்த டீட்டெயிலை நீங்க அமல்படுத்த முடியும்.
ஆல்ரெடி ஏற்கனவே அமைப்பா இருந்தாங்கல்ல சார்?
எங்க சார் இருக்கு?
ஆல்ரெடி அமைப்பா இருந்தாங்க.
மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் போட்டிருக்கீங்க, இன்னும் ஒன்றிய செயலாளர் இப்பதான் அடுத்த கட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கிளை செயலாளர் அமைக்கணும். ஒரு ஒரு கிளையிலையும் பதினஞ்சு பேர் இருபது பேர் சேர்த்து அதுல ஒரு ஏழு எட்டு நிர்வாகிகளை ஒரு ஒரு கிராமத்துக்கு நியமிக்கணும். முடிஞ்சிடுச்சா?
ஒரு வருஷம் இருக்கு சார்,
அதைத்தான் சொன்னேன், முடிஞ்சிருச்சான்னு தானே கேட்டேன் உங்களுக்கு.
இன்னும் முடியல.
ஆஹ் பேரலா அது நடந்து முடிஞ்சாதான் பிரசாந்த் கிஷோர்ல அவங்க அப்பா வந்தாலும் அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்றாரு.
ம் ம் பதினேழு சதவீத வாக்கு, பதினாறு சதவீத வாக்கு பிரசாந்த் கிஷோர் ரிப்போர்ட் கொடுத்ததா சொல்றாங்க,
அப்படின்னு யார் சொன்னது? யாரு சொல்றதா? யார் சொல்றா?
நியூஸ்ல வந்தது.
ஆஹ் விஜயினுடைய கட்சியின் சார்பா ஒரு லெட்டர் ஹெட்ல கூட அந்த கருத்து வரல. இல்ல அந்த கட்சியினுடைய கொள்கை பொதுச்செயலாளர், துணை பொதுச்செயலாளர் சொன்னார் கூட ஒரு நிர்வாகி பேர் போட்டு அந்த கருத்து வரல. ஆமாவா இல்லையா?
ம்.
அப்ப எதுக்காக இதை கசிய விடுறீங்க? மக்களை ஏமாத்துறதுக்கா? உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறதுக்கா? பிரசாந்த் கிஷோர்னா கடவுளா? எந்த காலத்துல அந்த சர்வே எடுத்தார் சொல்ல சொல்லுங்க.
இன்னைக்கு சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு
அந்த மாதிரி வெளியிட்டாரா பிரசாந்த் கிஷோர்?
இது உண்மைன்னு நினைக்கிறீங்களா? மூணு பர்சன்ட்.
கண்டிப்பா சி ஓட்டர்ஸ் நம்பகமான ஒரு சில ஏஜென்சில சி ஓட்டர்ஸும் ஒண்ணு. அது உண்மையா பொய்யா அது அதுக்குள்ள நான் வரவே மாட்டேன். இப்படி நாங்க எடுத்தோம், என்னென்ன கேள்விகளை முன் வச்சோம்னு சி ஓட்டர்ஸுடைய ஃபுல் டீட்டெயில் அந்த ரிப்போர்ட் எடுத்து பாருங்க. இது மாதிரி பிரசாந்த் கிஷோரோ விஜயோ அறிவிச்சிருக்காங்களா?
ம்.
ஊ இல்லை, பதில் சொல்லுங்க எனக்கு.
இல்ல.
அப்புறம் அதை நம்பிக்கிட்டு எதுக்கு அதை போய் பேசுறீங்க?
ம்.
இதெல்லாம் பேர வலிமையை அதிகப்படுத்துவதற்கு.
ம்.
விஜய்க்கு பதினஞ்சு, நானே சொல்றேன், குறைஞ்சது ஏழு எட்டு பர்சன்ட் குறைஞ்சது இருக்கும்.
ம்.
ஆனா அதை அதை நீங்க நிஜமாவே அதை ஒரு கண்ணில் பார்க்கணும்னா கட்டமைப்பை ஏற்படுத்தி முடிச்சிருக்கணும். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள முடிச்சாதான் அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டை மினிமம் கொண்டாந்து ஓட்டுச்சாவடிக்கு கூட்டிட்டு வந்து உங்க சின்னத்துக்கு போட வச்சு எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்ல அது கண்ணுக்கு தெரியும்.
ம். ம்.
அது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
குறைஞ்சது இருக்குன்னு நான் சொல்றேன். இந்த பதினேழு முதல் பதினஞ்சு முதல் இருபது சதவீதம் வரை இருக்குன்னு பிரசாந்த் கிஷோர் எந்த நாட்டுல போய் சர்வே எடுத்தார், எந்த காலகட்டத்தில் எடுத்தார், என்னென்ன கேள்விகளை மக்கள்கிட்ட வச்சார், இதெல்லாம் தெரிஞ்சாதான் இவரோ விஜயோ அதிகாரப்பூர்வமாக அதெல்லாம் அறிவிச்சாதான் அதை பத்தி நம்ம சீரியஸாக எடுத்துட்டு விவாதிக்கணும்.
ம். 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 ம்.
மற்றபடி விஜய் ஒரு வித்தியாசமான அரசியல்வாதி அல்ல அப்படின்னு தான் இந்த ஒரு விஷயத்தை வச்சு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
பத்தோட பதினொன்று ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளில் ஒரு மட்டை தான் விஜய்.
ம்.
ஆமா, எல்லாரும் அரசியல் பேர் நடத்துறதுக்கு இப்படி எங்களுக்கு இத்தனை பர்சன்ட் இருக்கு அத்தனை பர்சன்ட் இருக்கு, நீங்களும் அதே வேலையை தானே பண்றீங்க. இது எதுக்கு ரசிக்கிற? ரெண்டு நாளா அது ஓடிக்கிட்டு இருக்கு, எதுக்காக ரசிக்கிறீங்க? எதுக்காக கசிய விட்டீங்க? இதெல்லாம் ஒரு துளி கூட மக்கள் நம்ப மாட்டான். உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. நீங்க போக வேண்டிய தூரம் இன்னும் எவ்வளவோ இருக்கு.
ம்.
கன்ஸ்ட்ரக்டிவா அதை நடத்திட்டு போகணும் கட்சியை.
ம்.
இப்படி சர்வேக்கள் இவ்வளவு இருக்கு, ஆதரவு இருக்குன்னு சொல்றதெல்லாம் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு உங்க தொண்டர்களையும் ஏமாத்தி தமிழ்நாட்டு மக்களையும் நீங்க ஏமாத்துறீங்க.
ம். அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டா அது சவால் விடக்கூடிய கூட்டணியா இருக்கும்.
நிச்சயமா திமுகவுக்கு சவால் விடுற கூட்டணி தான். அந்த கூட்டணி ஜெயிக்கும்னே வச்சுக்குவோம், ஆட்சியவே பிடிக்கும்னு வச்சுப்போம்.
ஜெயிக்கும்.
நான் அதுக்குள்ள வரலையே. நான் சொன்ன பாயிண்ட் என்ன?
விஜய்க்கு நல்லது இல்ல.
விஜய் எதிர்காலத்துக்கு நல்லது இல்லைன்னு சொல்றேன். திரும்ப அதுல இருந்து துணை முதலமைச்சராக கூட அவர் ஆகட்டுங்க.
ம்.
உங்க நோக்கம், நான் அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுல என்ன சொன்னார்? உங்கள் ஆதரவோடு நான் இந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராவேன் அப்படியே சொன்னாரு. என்ன சார் சொன்னாரு?
ஆட்சி அமைப்புன்னு ஆட்சியில் பங்கு கொடு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? முதலமைச்சர் ஆவேன்னாரு. சோ முதலமைச்சராகி நான் அமைக்கிற ஆட்சியில என்னை நம்பி வரு நம்மை நம்பி வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பேன்னாரு. துணை முதலமைச்சராக இருந்தா ஒரு இலாக்கா கூட கொடுக்க முடியாது.
ம்.
நீங்களே கெஞ்சிக்கிட்டுல ஒரு இலாக்கா சேர்த்து வாங்கணும்.
ம்.
இப்ப புரியுதா வித்தியாசம்? அப்ப இந்த விஜய்ங்கிற பிம்பம் அடிபட்டு போயிடுதா? தேர்தல் தொடங்குவதற்கு முன்பாகவே அடிபட்டு போயிடும். ஜெயிக்கிறது துணை முதலமைச்சராகலாம் அப்புறம். பத்து பேர் விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைச்சான்னா அவன் யார் தெரியுமா? திமுகவுக்கு ஓட்டு போட பிடிக்கல, அண்ணா திமுகவையும் பிடிக்கல, நாம் தமிழரையும் பிடிக்கல, பிஜேபியும் பிடிக்கல. இந்த நாலு பிரதானமா இருக்கிற நாலு பேரும் பிடிக்கலன்னு தான் விஜய்க்கு போடணும்னு வர்றான்.
விஜய் அந்த நாலு பேர்ல ஒருத்தரான அதிமுக போய் சேர்ந்துட்டாருனா கூட்டணியா, அவன் எதுக்கு சார் விஜய்க்கு ஓட்டு போடணும்?
ம்.
அதுக்கு எடப்பாடிக்கே போட்டு போயிடுவாரு. இல்லப்பா எடப்பாடியையும் சீமானையும் கம்பேர் பண்ணா சீமானுக்கு போட்டுக்கிறேன், இல்லை எடப்பாடியும் ஸ்டாலினையும் கம்பேர் பண்ணா ஸ்டாலின் பரவாயில்ல ஸ்டாலினுக்கு போட்டுக்கிறேன்னு அவனுக்கு ஆப்ஷன் நிறைய இருக்கு.
ம்.
இவங்களை பிடிக்கலன்னு தான் அவங்க கிட்ட வர்றான். இதுக்கு உதாரணம் கண் முன்னாடி கை மேல இருக்கு. ரீசெண்டா ஈரோடு இடைத்தேர்தல்ல கடந்த முறை அறுபதாயிரம் சொல்ற டிஃபரன்ஸ்ல ஜெயிச்ச திமுக இந்த முறை தொண்ணூறாயிரம் பிளஸ் டிஃபரன்ஸ். அந்த முப்பதாயிரம் ஓட்டு யார் சார்?
ம்.
அதிமுக போட்டிட்டு இருந்தால் அதிமுகவுக்கு வர வேண்டிய வாக்கு, பிஜேபி போட்டிட்டு இருந்தால் பிஜேபிக்கு வர வேண்டிய வாக்கு, சீமான் வாங்கின கூடுதல் பன்னெண்டாயிரமும் இந்த ரெண்டு பேருக்கு வர வேண்டிய வாக்குகள். நான் சொல்லட்டுமா, இந்த ரெண்டு பேரும் போட்டியில இருந்திருந்தாங்கன்னா சீமான் பத்தாயிரம் ஓட்டை தாண்டி இருக்க மாட்டார். பத்தாயிரம் வாங்குறதுக்கே ஒரு மெனக்கெட்டு இருக்கணும்.
ம்.
ஏன்னா கடந்த சில மாதங்களா அவருடைய பாடி லாங்குவேஜை எந்த மக்களும் ரசிக்கல. சொந்த தம்பிமார்களே உள்ளுக்குள்ள புழுங்குறாங்கன்னு தான் எனக்கு தகவல். அவருடைய அவங்க தம்பிமார்கள் பார்வையில சீமானுக்கே இருக்கிற எந்த தனி மனிதனுக்கும் இருக்கிற உரிமையின் அடிப்படையில் அவர் சொல்ற எந்த கொள்கையும் அவர் பார்வையில சரிதான். நமக்கெல்லாம் அதை தப்புன்னு சொல்ற உரிமை கிடையாது. விமர்சிக்கலாம், நான் ஏத்துக்குவேன் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லலாம், இது சரி வருமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கலாமே தவிர தப்பு அப்படின்னு சொல்ற உரிமை யாரும் கிடையாது. பெரியாரை எதிர்க்கலாம், பெரியாரை ஆதரிக்கலாம், பிஜேபியோட கூட்டணி சேரலாம், பிஜேபியை கிளி கிளின்னு கிழிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் சீமானுக்கு இருக்கிற எந்த தலைவருக்கும் இருக்கக்கூடிய தனி மனித உரிமை அவருக்கும் இருக்கு.
ம்.
ஆனா அந்த பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, சாதாரண பொதுஜனம் ரசிக்க மாட்டார்கள். இதுதான் சீமானுடைய பாடி லாங்குவேஜ்னா அவர் இந்த லெவலுக்கு மேல வளரவே முடியாது.
வியூக வகுப்பாளர்களை வைத்து அரசியல் செய்ய பார்க்கிறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
இல்ல அதான் அது இல்ல இல்ல அது இல்ல அது அந்த கோர் பாயிண்ட் நியாயம்தான்.
அது அது பிராக்டிக்கலா அது
பட் இவ்வளவு வேகமா விஜய் மேல பாயிறத பார்த்தா நான் சொன்னேன் இல்லையா, விஜயினுடைய வருகை நிச்சயமாக சீமானை பாதிக்கும், திருமாவளவனை பாதிக்கும், அண்ணாமலையை பாதிக்கும். நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
இந்த மூணு பேர்ட்ட தான் இளைஞர்கள் இருக்கிறாங்க.
ம்.
அண்ணாமலை பின்னாடி இளைஞர்கள் பெண்களும் திரள்றாங்க, சரிதானா?
ம்.
அப்ப விஜயினுடைய வருகை இந்த மூணு பேர்ட்ட இருந்தா சார் போவாங்க. தெலுங்கானால இருந்தும் கேரளால இருந்துமா வந்து ஓட்டு போட போறாங்க விஜய்க்கு?
ம். ஆதவ் அர்ஜுன் போயிட்டாரு, பிரசாந்த் கிஷோர் திமுக அலையன்ஸை பிரேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் இனிமேல் தான் நம்ம யூகத்துல எல்லாம் ஒரு லெவலுக்கு மேலே இப்பவே சொல்லக்கூடாது.
ம். இல்ல அங்க இருக்கிற அதிருப்திகள்லாம் பார்த்து
அதெல்லாம் யோசிக்கிறதுக்கே இன்னும் ஆறு ஏழு மாசம் ஆகும் சார்.
ம்.
சுயமரியாதை என்னது, எங்களை என்ன த எங்களுடைய அந்த எங்களுக்கு இருக்கிற அந்த கௌரவம் ஆதரவு இதெல்லாம் தப்பா கணக்கு போடுறாங்க, எங்களை இடது கையால் டீல் பண்றாங்க, இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் எப்ப தெரியுமா வரும்?
ம். ம். ம்.
இன்னொரு பத்து மாசம் கழிச்சு தான் வரும்.
ம்.
அந்த வார்த்தைகளை அடக்கி ஒடுக்கி திருப்பி பழைய நிலையில கட்டுக்குள்ள வைக்கிறாரா ஸ்டாலின்ங்கிறது அப்பதான் பேசணும்.
ம்.
இப்பவே உடைய போகுது சதற போகுதுலாம் நம்ம சொல்லக்கூடாது, நம்ம அரசியல் கட்சியா இல்லை.
பேட்டியோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். ஒரு கேள்வி, நம்ம இதுக்கு முன்னாடி பேசுனது வந்து பாஜகவுடன் கூட்டணிக்கு வரவில்லை என்றால் அது நிறைய விளைவுகளை அதிமுக சந்திக்க வேண்டும். தமிழக வெற்றி கழகம் கூட கூட்டணி அமைக்கிறேன்னு இல்ல, ஜஸ்ட் கூட்ட கூட்டணிக்காக தான் அவங்க இவ்வளவு இது வைக்கிறாங்க.
இல்ல அப்படி நான் சொல்லலையே. ஆமா, அப்ப கூட நான் என்னமா சொல்ல, இன்னொரு கருத்தை சேர்த்தே சொல்லிடுறேன்.
ஜெனரலா அப்படி ஒரு பார்வை. ம்.
நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியினுடைய கூட்டணியை விட்டு விலகி வந்தது தவறுன்னு நான் இப்ப சொல்லல, தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னேன்.
ஜெயலலிதா வந்து என்ன பண்ணியிருப்பார்? அப்படி சேட்டை பண்றாரு, நம்மளையே சீண்டி பார்க்கிறார். இங்க இருக்கிற தேசிய கட்சியோட ஒரு மாநிலத்தில் ஒரு சீன்றாருன்னா அவர் இருக்கிற வரைக்கும் நான் கூட்டணிக்கு வரமாட்டேன்னு முதல்ல ஒரு கண்டிஷன் போடுவார். அல்லது கூட்டணி பேச்சுவார்த்தை தேசிய தலைவர்கள் தான் நடத்தணும், இங்க இருக்கிறவர் நான் மதிக்க மாட்டேன்னு சொல்லுவார். அவர் போட்டியிட விரும்பினால் நான் சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவார். இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கு. தன்னுடைய கோபத்தை அப்படி காமிச்சு இந்த காரியத்தை சாதிச்சுக்குவார் ஜெயலலிதா. அதுதான் நல்லதுன்னு நினைப்பார். ஆனா எடப்பாடிக்கு அந்த ராஜதந்திரம் தெரியல அல்லது செய்ய முயற்சிக்கல. டக்குன்னு கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டார். அதிமுக தொண்டர்கள், அதாவது உணர்வுள்ள அதிமுக தொண்டனுக்கு அது சந்தோஷத்தை கொடுத்துருக்கும்.
ம்.
பட் பொலிட்டிக்கலா அது தவறு. அண்ணன் அதை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கலாமான்னு தான் நிர்வாகிகள் பல பேர் அதை நினைச்சாங்க. சரியா? ஸோ நாடாளுமன்ற தேர்தலுக்கு அது தவறுன்னு சொல்ற விலகி வந்தது. சட்டமன்ற தேர்தலுக்கு நல்லா தெளிவா கேளுங்க, பிஜேபி யாருடன் கூட்டணி வைத்தாலும் அது சாபக்கேடு தான்.
ம்.
ஒரு துளி கூட பலன் தராது. பிஜேபிக்கும் பலன் தராது, அது போய் சேருகிற கட்சிக்கும் அதிமுக இருந்தாலும் திமுக இருந்தாலும் பலன் தராது, தராது, தராது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு காலையில வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமான கருத்துக்களை தான் பிஜேபி தலைவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நிதி கொடுக்கலன்னா ஒரு கல்வி அமைச்சர் ஒன்று சொல்றாரு, சுகாதார அமைச்சர் ஒன்று சொல்றாரு, தொழில்துறை அமைச்சர் ஒன்று சொல்றாருன்னா அதுல உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் டெல்லி செல்ற போது நாங்களும் குரல் கொடுப்போம்னு யாராவது ஒருத்தர் வாயிலிருந்து வந்திருக்கா? அண்ணாமலை, தமிழிசை, ஹெச் ராஜா, யாராவது ஒருத்தர் ஒவ்வொரு முறையும் திமுகவை எதிர்க்கிறத நினைச்சுக்கிட்டு இல்ல இல்ல மத்திய அரசு கொடுக்குது நீங்க போய் சொல்றீங்க. ஒரு நாளாவது தமிழ்நாட்டு நலனுக்கு ஆமா நாங்கள் சேர்ந்து குரல் கொடுப்போம்னு பிஜேபி சொல்லியிருக்கா? அப்படி சொல்லாத வரைக்கும் பிஜேபி தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்கவே மாட்டாங்க. ஒரு எல்லை தாண்டி வளர்வதற்கு அனுமதிக்கவும் மாட்டார்கள், அனுமதிக்கவும் கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அதனாலதான் தொடர் தோல்விகள் அந்த கட்சி ஒரு எல் ஒரு லெவலை தாண்டி வளரவே இல்லை. இந்த பதினோரு சதவீதம் பதினோரு சதவீதம் சொல்றாங்களே, யார் ஓட்டு சார் அது? மக்களை ஏமாத்துறதுக்கு அந்த கூட்டணியினுடைய ஓட்டு. வெக்கமே இல்லாம பதினோரு பெர்சன்ட் அண்ணாமலை வாங்கிட்டாரு அப்படின்றாங்க. அண்ணாமலை வாங்கல, தேசிய ஜனநாயக கூட்டணி வாங்குச்சு. இங்க இருக்கிறவெல்லாம் முட்டாள் கிடையாது, நீங்க நினைச்சதெல்லாம் பேசிட்டு போறதுக்கு. ஓபிஎஸ் வாங்கின மூன்றரை லட்சம் ஓட்டு, டிடிவி வாங்கின ரெண்டரை லட்சம் ஓட்டு. மதுரையில எப்படி பிஜேபி ரெண்டாம் இடம் வந்துச்சு? எந்த காலத்தே வந்திருக்கா? அங்கே டிடிவிக்குன்னு ஆதரவு தளம் இருக்கு. மேலூர்ல இருந்து உசிலம்பட்டி வரைக்கும், இந்த பக்கம் தேனி தொகுதி பார்டர் வர்ற வரைக்கும் டிடிவிக்குன்னு ஆதரவு தளம் இருக்கு.
ம்.
அந்த டிடிவி யாரோட இருந்தார், இருக்கார்? ரைட். ஓபிஎஸ்க்குன்னு அங்கே ஆதரவு தளம் இருக்கு. இந்த ஓட்டெல்லாம் இல்லாம நீங்க பதினோரு பெர்சன்ட் வந்துட்டீங்க. இதெல்லாம் பிஜேபிக்கே பண்ற துரோகம். சில பேர் அப்படி சொல்றாங்களே, பிஜேபி பதினொன்னு புள்ளி நாலு சதவீதம் வாங்கிடுச்சுன்னு. யாரு பிஜேபி வாங்கல சார், பிஜேபியினுடைய ஓட்டும் அதுல இருக்கு, தினகரன் ஓட்டு இருக்கு, ஓபிஎஸ் ஓட்டு இருக்கு, இன்னும் சில சின்ன பாரிவேந்தர் ஓட்டு, பெரம்பலூர்ல அவருக்குன்னு ஒரு லட்சம் ஓட்டு இல்லையா?
ம்.
அத்தனை கோடிகளை இறைச்சாரு. அந்த அவர் வாங்கின அந்த ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டு அதுல கலந்துருக்கா இல்லையா? வாசனுக்குன்னு ஒரு சில ஆயிரம் ஓட்டு ஒத்துக்க, ஆயிரம் ஓட்டு ஒத்துக்க மாட்டீங்களா வாசனுக்கு இருக்குன்னு? ஒரு லட்சம் ஓட்டு இல்லாத இல்லையா அவருக்கு? தஞ்சாவூர்ல யாருக்கு போட்டார் அவரு? பாபநாசத்துல இருக்கிறவங்க யாருக்கு சார் ஓட்டு போட்டிருப்பாங்க கும்பகோணத்துல?
இந்த அணிக்கு தானே ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்ப அந்த ஓட்டெல்லாம் இல்லைம்பிங்களா? யாரை ஏமாத்துறதுக்கு இதெல்லாம் வேலை?
ம்.
ஸோ சட்டமன்ற தேர்தலில் நான் திரும்ப சொல்றேன், அந்த கட்சி யாருடன் கூட்டணி வைத்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. பிஜேபி தள்ளி வைப்பு தான் நல்லது.
ம்.
இந்த ஒற்றுமைப்படுத்துற வேலையை நாம ஏன் அனுமதிக்கணும்னு நான் சொல்றேன், அதிமுக பார்வையிலிருந்து நான் சொல்றேன், நீங்கள் கடந்த காலங்களில் பண்ண தவறுக்கு பரிகாரம் பண்ணிட்டு அமைதியா இருங்க.
ம்.
இருபத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்துக்கலான்னு தான் இந்த கட்சியை தொடர்ந்து வழிநடத்த போகிற வழிநடத்தி கொண்டிருக்கிற எடப்பாடியானாலும் சரி, இல்லை எதிர்காலத்துல செங்கோட்டையனோ வேறு எக்ஸோ ஒய்யோ யார் நடத்தினாலும் சரி, இந்த உறுதிப்பாட்டோடு இருந்தாதான் அதிமுகவுக்கு நல்லது, பிஜேபிக்கும் நல்லது.
ம். ம். இரட்டை இலை இல்லாத கூட்டணியாக தவெகவுடன் எடப்பாடி பழனிசாமி இணைந்தால்?
அதுக்கான அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹைப்பத்தட்டிக்கல் கொஸ்டின், அப்ப பேசிக்கலாம்.
ம், சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.